செய்திகள் வாசிப்பது தமிழ் இலக்கியத்தின் பெருமையாக விளங்கும் ஐம்பெரும் காப்பியங்களை அரசி ஆராய உள்ளும் தமிழ் இலக்கிய உலகில் ஐம்பெரும் காப்பியங்கள் ஒரு பெருமைக்குரிய நிலையை பெற்றுள்ளன ஐம்பெரும் காப்பியங்கள் அவற்றின் ஆழமான கருத்துக்கள் கதைக்களம் மற்றும் மொழியின் அழகியல் கொண்டு தமிழ் இலக்கியத்தில் தனித்துவமான இடம் பிடித்திருக்கின்றன ஐம்பெரும் காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரம் மணிமேகலை குண்டலகேசி வலயாபதி மற்றும் சீவக சிந்தாமணி ஆகியவை என்பது சான்றாகும் சங்க காலத்தில் தோன்றிய சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகிய இரண்டு காப்பியங்கள் தமிழகத்தின் உள்ளூர் வரலாறு மற்றும் பண்பாட்டை முன்னிறுத்துகின்றன இந்த காப்பியங்கள் சோழர் காலத்தில் உருவான மூன்று காப்பியங்களான குண்டலகேசி வலயாபதி மற்றும் சீவக சிந்தாமணி போன்றவற்றுடன் ஒப்பிடும் போது சமஸ்கிருதம் மற்றும் பிராகிரதம் ஆகிய மொழிகளிலிருந்து கருதப்படுகின்றது இரண்டாம் நூற்றாண்டில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாகிய சிலப்பதிகாரம் எனும் நூலை சேர நாட்டவரான இளங்கோவடிகளால் எழுதப்பட்டது மேலும் மணிமேகலை எனும் நூலை சீர்தலை சாத்தனார் குண்டலகேசி எனும் நூலானது தேவர் சீவக சிந்தாமணி நூலை ஆசிரியர் நாதகுத்தனார் அவர்களால் இயற்றப்பட்டன மற்றும் வலையாப்பதி நூலை எழுதிய ஆசிரியர் பெயர் இன்று வரை அறியப்படவில்லை என்பது வரலாற்று உண்மையாகும் இந்த காப்பியங்கள் தமிழ் அண்ணையின் ஐந்து அணிகலன்களை உள்ளடக்கியுள்ளன அவை பெண்கள் அணியும் அணிகலன்களான சிலம்பு ஆடை குண்டலம் வளையல் மற்றும் மணிமொழி ஆகியவையாகும் இந்த காப்பியங்கள் மூலம் அணிகலன்களின் வரலாற்று முக்கியத்துவத்தையும் அவை காலங்கள் தொடர்ச்சியாக பெண்களின் அழகியல் எவ்வாறு பிரதிபலிக்கின்றன என்பதையும் உணர முடிகின்றது தமிழ் இலக்கியத்தில் அணிகலன்கள் வெறும் அலங்காரங்கள் மட்டுமல்ல அவை கலாச்சார கௌரவம் மற்றும் அடையாளத்தின் சின்னமாகும் சிலப்பதிகாரம் முதல் சீவக சிந்தாமணி வரையிலான காப்பியங்கள் அணிகலன்களின் வரலாறுகளை நமக்கு விளக்குகின்றன இந்த கதைகளின் மூலம் நம் பாரம்பரியத்தில் ஆபரணங்களின் ஆழமான பங்கையும் அவற்றை அணியும் போது ஒருவரான கொண்டிருக்கும் உணர்வுகளையும் நாம் மீண்டும் கண்டு கொள்கிறோம் இற்றுடன் இன்றைக்கான செய்தி முடிவடைகிறது நன்றி வணக்கம்